அனைவருக்கும் என் இனிய தாழ்மையான வணக்கங்கள். இலகு தமிழ் இனிய கவிதையில் மகளாக வந்த காவியம் என்ற தலைப்பில் ஓர் கவிதை தொகுப்பு. இறைவியாக ஓர் இன்பத்தை எங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைத்தான் இறைவன். தடாகத்தில் பூத்த தாமரையாக, தங்கத்தில் செய்த பொற்சிலையாக, வண்ணங்களில் குழைத்த வடிவமாக, வர்ணனைக்கு அடங்காத உருவமாக, வசந்தமாக வந்தாள் எங்கள் வாழ்க்கையோடு இணைந்தாள் அன்பு மகளாக. தேவதையாக பிறந்தவள் தேன் அமுதமாக இனித்தாள். அன்பெனும் கூட்டிற்குள் ஆயுளுக்கும் சிறை வைத்தாள். அதிகாரத்தால் கட்டி வைத்து ஆளுமையாக ஆட்கொண்டாள். மழலையால் மகிழ்வித்து மாசற்ற பாசம் தந்தாள். திரும்பிய திசையெங்கும் அவளின் எதிரொலி, திகட்டாத இன்பமாக அவளின் சிரிப்பொலி. பூவின் மென்மை அவள் குணம், புயலின் திண்மை அவள் மனம், பூங்குயிலின் ஓசையாக அவள் நாதம், பூங்காற்றின் இன்னிசையாக அவள் கீதம். படபடக்கும் பார்வையில் பட்டாம்பூச்சியாக, சிதறடிக்கும் புன்சிரிப்பில் தேன் சிட்டாக, கொஞ்சி பேசும் செந்தமிழில் ரீங்காரமாக, ஆர்ப்பரிக்கும் பேரழகில் சிங்காரமாக வலம் வந்தாள். என் உதிரத்தில் உதித்த உயிரோட்டம் அவள், என் கருவிழிக்குள் கலந்த உயிர் சித்திரம் அவள், என் அரவணைப்பில் ஆறுதல் தேடும் உயிரோவியம் அவள், என் ஆயுளுக்கும் மடி தாங்கும் மகளாக வந்த காவியம் அவள். நன்றி, வணக்கம்.